ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பலாக்கொட்டை வச்சு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். சிக்கன் சேர்க்கறதில்ல, ஆனால் அந்த பலாக்கொட்டை வெந்து நம்ம கிரேவி பண்ணுறப்போ சாப்பிட்றதுக்கு அப்படியே சிக்கன் மாதிரியே இருக்குங்க. நான் ஒரு ஒரு அரை கிலோ போல் பலாக்கொட்டை எடுத்து வச்சுருந்தேன். பலாப்பழம் வாங்கி உரித்து அந்த கொட்டை எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ குக்கரில் சேர்த்து முதல்ல ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். மூணுலேருந்து நாலு விசில் கூட விட்டுக்கலாம். ரொம்ப காஞ்ச பலாக்கொட்டையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு விசில் கூட விட்டுக்கோங்க. இது வந்து ஈர பலாக்கொட்டை தான், அதனால் நான் வந்து குக்கரில் சேர்த்துட்டு முங்குற அளவு தண்ணி சேர்த்து உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நான் ஒரு மூணு விசில் மட்டும் விட்டுக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி காஞ்ச பலாக்கொட்டையாக இருந்ததுன்னா அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. நல்லா ஈர பலாக்கொட்டையாக இருந்ததுன்னா மூணு விசில் விட்டு நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துட்டு நம்ம உருளைக்கிழங்குக்கு மேலே தோல் உரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தோல் உரிச்சுக்கோங்க. நான் பாருங்கள் ஏற்கனவே நல்லா தோல் உரித்து எடுத்துக்கிட்டேன் பாதி. இந்த மாதிரி நம்ம தோல் உரிச்சிட்டு தான் இதை நம்ம சமைக்கணும். அதனால தான் முதல்ல நம்ம உருளைக்கிழங்கு மாதிரி இதையும் நல்லா வேக வச்சுட்டு நம்ம செய்கிறது. அதாவது நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேங்கிறவங்க இந்த கறிக்குழம்பு சுவையில் இந்த மாதிரி பலாக்கொட்டை வச்சு நம்ம செய்து கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, பூரி, இட்லி தோசைக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு நம்ம இப்போ சாம்பார் சாதம் பண்ணுறோம் அப்படின்னா பக்கத்தில் இந்த ஒரு கூட்டு மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பலாக்கொட்டையெல்லாம் தோல் உரிச்சாச்சு. இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துருக்கிறேன். கூடவே நல்லா அரை மூடி தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். இந்த ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். தேங்காவை நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் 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 கூட கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கியிருக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நிறம் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துடலாம். இந்த பலாக்கொட்டை கிரேவிக்கு தக்காளி கொஞ்சம் சிக்கனுக்கு சேர்க்குறத விட கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து நாலு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் சேர்க்குறது வழக்கம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கும் போதே அப்படியே தக்காளியை அப்படி கரண்டி வச்சு மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடுங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி விடும்போது வெங்காயமும் ரொம்ப கரிஞ்சு போகாமல் வெங்காயம் தக்காளி ஈக்குவலாக வதங்கி வரும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் வேக வச்ச பலாக்கொட்டையை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். அந்த மேலே தோல் உரிச்சிட்டு நம்ம சேர்க்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறந்து போய் தெரியாதவங்க அந்த தோலோடு வேக வச்சிடாதீங்க, சாப்பிட முடியாது. இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் தனி மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன்.
இது கூடவே நீங்கள் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஹோம்மேட் கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேங்க. சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு அப்படியே பெரட்டி விடுங்க. எண்ணெயில் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயில் அந்த தாளிப்பு அந்த பெரண்டு வரும்போது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் நான் எப்போவுமே சிக்கன் செஞ்சாலும் சரி, இல்லை மட்டன் செஞ்சாலும் சரி, மசாலாக்களை அந்த எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி விடுவாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் அந்த மாதிரி மசாலாவை பெரட்டி விட்டுட்டு தேங்காய் அரைச்சி வச்சா தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ம தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப எடுத்த உடனே ரொம்ப தண்ணி சேர்க்காம முதல்ல கொஞ்சமாக மிக்சி ஜாரில் அலசி சேர்த்துட்டு முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரேவி வந்து உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் சப்பாத்தி பூரிக்கு த தொட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சாதத்துக்கு தான் நீங்கள் ச பக்கத்தில் குழம்போட நீங்கள் பக்கத்தில் கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தண்ணியை முதல்ல ஊற்றின தண்ணியே போதுமானது. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டுக்கலாம். ஆல்ரெடி நமக்கு பலாக்கொட்டை வெந்துடுச்சு. மசாலாவோட அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ விசில் போன அந்த நல்லா விசில் அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சிக்கன் குழம்பு வாசத்தில் உங்களுக்கு பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பலாக்கொட்டை சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இறக்க போகும்போது கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நான் இன்றைக்கி முருங்கைக்காய் புளிக்குழம்போட இந்த சிக்கன் சுவையில் உள்ள பலாக்கொட்டை கிரேவி தான் பக்கத்தில் வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். நல்லா சுட சுட பார்க்கவே அந்த ஒரு எம்மியான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த சீசனுக்கு பலாப்பழம் வாங்கினீங்கன்னா அந்த கொட்டையை இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சு பாருங்கள். கட்டாயம் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.